ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் பிரபஞ்சத்துக்கு நாம் நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச கருப்பசுவாமி மெசேஜ் தான் பார்க்க போகிறோம். ஸோ கருப்பண்ண சுவாமி நம்மளுக்கு என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீங்கள் எல்லாரும் கருப்பசுவாமியை மனசில் நினச்சிக்கோங்க. மனசில் நினச்சிக்கிட்டு கண்ணை மூடி deep breathe in breathe out எடுத்துட்டு காம் மைண்ட் செட்டுக்கு வாங்க. பைல் செலெக்ஷன் நான் உங்களுக்கு காட்டுவேன். இன்ட்ரோ முடிச்ச உடனே அந்த பைலில் ஏதாவது ஒரு பைலை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு அந்த டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு கருப்பசுவாமி என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் அடையணும் அப்படின்ற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ உங்களுடைய மெசேஜை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பசுவாமியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இது மாதிரியான உங்களுக்கான ப்ரைவேட் ரீடிங் பார்க்கணும், டேரோ ரீடிங் கிளாஸஸ் வேணும், ஹீலிங் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு, டிஸ்பிளே தர நம்பருக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக நம்மளுடைய கருப்பசாமி மெசேஜ்குள்ளே போயிடலாம். Hello pile number 1, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கருப்பசுவாமி என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? உங்களுக்கான ஒரு கொலாபரேஷன், அதாவது உங்களுக்கான ஒரு கூட்டு முயற்சி செய்யக்கூடிய ஒரு நபர்களையோ இல்லை அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தையோ வேலைகளையோ தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பண ரீதியா உங்களுக்கு சில விஷயங்கள் நீங்க நடத்த வேண்டிய இருக்கு. பொருள் ரீதியா பண ரீதியா நீங்க ஒரு சில வெற்றியை வந்து பெறணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அந்த வெற்றி பெறறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் தேவை, வாய்ப்பு உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுக்காக கருப்பசுவாமியும் நீங்க வந்து நிறைய வேண்டி இருப்பீங்க. எனக்கு இந்த வாய்ப்பை கொடு கருப்பா, எனக்கு இந்த வாய்ப்பை தடையே இல்லாம கொடு, எனக்கு இந்த சில விஷயங்கள் நான் நடத்தி காட்டணும் வாழ்க்கையில அப்படின்னு இருக்கும் இல்லையா?
அதெல்லாம் நடத்துறதுக்கு முன்னாடி ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்பவே தேவைப்படுது அப்படின்னு கருப்பசாமி குறிப்பிடுறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த வாய்ப்பை நினைச்சு கவலையோட இருக்கக்கூடாது. அதாவது கவலையோட எனக்கு எப்போ அந்த வாய்ப்பு கிடைக்குமோ அப்படின்னு இருக்கக்கூடாது. நிச்சயமா கருப்பசுவாமி அந்த வாய்ப்பை நம்மளுக்கு உருவாக்கி கொடுப்பாரு, அதை பிரச்சனை இல்லாம நடத்தி கொடுப்பாரு. ஸோ அப்போ நம்ம அதற்கான ஒரு விஷயங்களை பிளான் பண்ணணும். அது ஒண்ணு. இன்னொன்னு, உங்களுக்கு மனதளவுல ஒரு கவலைகள் இருக்கு இல்லையா, அந்த கவலையிலிருந்து நீங்க வெளியேறணும். உங்களுக்கு மனமாற்றம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ அந்த மனமாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகளை நீங்க சரிவர பயன்படுத்த முடியும். அப்போ மனமாற்றமே உங்களுக்குள்ள நடக்கலைன்னா எப்படி அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்? ஸோ கருப்பசுவாமி இங்க சொல்றது, முதல்ல நீங்க வந்து மனசை மாத்திக்கோங்க. துக்கமான ஒரு துயரமான மனநிலையில இருந்து சந்தோஷமான மனநிலைக்கு வெளியே வாங்க. அந்த சந்தோஷமான மனநிலை எங்க கிடைக்குமோ அந்த இடங்களுக்கு பிரயாணம் பண்ணுங்க, சரிங்களா? யார் வீட்டுக்காவது போயிட்டு வர்றதா இருக்கட்டும், இல்ல எங்கேயாவது வெளியில கோவில்களுக்கு போயிட்டு வர்றதா இருக்கட்டும், ஏதாவது டிராவல் பண்ணிட்டு வர்றதா இருக்கட்டும். ஸோ அந்த மனமாற்றம் உங்களுக்கு எங்க போனா கிடைக்குமோ அந்த இடங்களுக்கு போயிட்டு வாங்க. அப்ப கருப்பசுவாமி கோயிலுக்கு போனா கூட மனமாற்றம் நடக்கும், நல்ல மனதளவு நிம்மதியா இருக்கணும். அப்ப கருப்பசுவாமி கோயிலுக்கு போயிட்டு அவர்கிட்ட வந்து நீங்க ஒரு தீபாராதனை காமிச்சு அவர்கிட்ட முறையிட்டு வாங்க. ஸோ அந்த மனமாற்றத்தை முதல்ல கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு வழி உங்களுக்கே தெரியும். அதற்கான ஒரு நபர்களும் வரும்போது அவங்களோட சேர்ந்து நல்ல விதமா நீங்க அந்த விஷயங்களை மேற்கொண்டு கண்டிப்பா எதை வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வெற்றிக்கான பாதையை நோக்கி நீங்க போவீங்க. நிச்சயமா உங்களுடைய உழைப்பும் வீண் போகாது. ஆனா ஒரு டீம் ஒர்க் வேணும். அந்த டீம் ஒர்க் சக்சஸ் ஆகணும்னா நீங்க மனதளவுல மாறணும், வர வாய்ப்புகளை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், பயன்படுத்திக்கணும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி வாய்ப்புக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமா அந்த வாய்ப்பு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து கிடைக்க இருக்கு. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் மனதளவுல அதை வரவேற்க ரெடியா இருங்க. மனதளவுல ஒரு ஸ்ட்ராங்கா இருங்க. கருப்பசுவாமியை நீங்க வந்து வழிபடுறீங்க, ஸோ அவர் துணை உங்களுக்கு இருக்குன்னா அப்ப நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும், நீங்க எந்த அளவுக்கு வந்து இதுவும் கடந்து போகுன்ற ஒரு மனநிலையில இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும். ஸோ அந்த ஒரு மனநிலைக்கு நீங்க வந்தா நிச்சயமா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். அண்ட் அது நிலையானதாகவும் மாறும். உங்களுடைய உழைப்பும் வீண் போகாது. அதற்கான ஒரு அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைச்சே தீரும் அப்படின்றதுதான் கருப்பசுவாமி இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் கருப்பசுவாமி துணையை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.
No.
Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி என்ன மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்க வந்து இப்போ எல்லா விஷயங்களையும் கடந்து வெளியேறி உங்களுக்கான ஒரு பாதையை உருவாக்கி இல்லை உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்க வந்து கடக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு, இல்லை அதை நோக்கி நீங்க போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ அந்த ஒரு சூழல்ல வரக்கூடிய பிரச்சனை என்ன இருந்தாலும் நீங்க என்ன பண்ணணும், அதெல்லாம் டிஃபீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா என் கருப்பன் பார்த்துப்பான், நான் ஏன் அதுக்கெல்லாம் தயங்கணும், நான் ஏன் பயப்படணும், நான் போகக்கூடிய பாதையில என்ன வந்தாலும் அப்படின்ற தைரியத்தோட போகணும் இல்லையா? ஸோ அது கண்டிப்பா நீங்க வந்து செய்யணும் அப்படின்னு இருக்கு. அண்ட் இன்னொன்னு வந்து உங்க லைஃப்ல இருக்கிற ஒரு பெண், அது உங்களுடைய அம்மாவா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், இல்லை உங்களுடைய சகோதரியா இருக்கலாம், இல்லை உங்களுடைய மகளா இருக்கலாம். சரிங்களா? உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய அந்த பெண்களை நீங்க கண்டிப்பா ரொம்ப மதிக்கணும். வெளியில உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, வெளிய ஆளுங்க உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்றதுனால ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட நீங்க காட்டவே கூடாது. அப்படி காட்டும் போது கருப்பசுவாமி கூட உங்களுக்கு உதவ மாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வார்னிங்கை வந்து கொடுக்குறாரு. ஸோ நீங்க வீட்டுல இருக்கிற பெண்களை எப்படி மதிக்கிறீங்களோ, பெண்களை அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க கண்டிப்பா போய் நிக்கணும். சரிங்களா? ஸோ இல்லை இது உன் பிரச்சனை தானே, நீ பார்த்துக்கோ, எனக்கு வேலைகள் அதிகமா இருக்கு, நான் எதுக்கு இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படிலாம் நீங்க இருக்கவே கூடாது. உங்க வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனையா கேளுங்க. அப்படி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு நீங்க பக்கபலமா உறுதுணையா நிக்கணும், அவங்களுக்காக நீங்க போராடணும். ஸோ அப்படி நீங்க போராடும் போது உங்களுக்காக கருப்பசுவாமியும் கண்டிப்பா அவருடைய சாட்டையை எடுத்துட்டு போராடுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு மெசேஜ் எனக்கு இங்க ஃபீல் ஆகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு உள்ளுக்குள்ள இருந்து. கருப்பசுவாமி எனக்கு அதை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ இப்போ நீங்க யாருக்காகவும் எதுக்காகவும் நிக்க வேண்டாம், தயக்கம் காட்ட வேண்டாம். உங்களுடைய முடிவுகளை நோக்கி, உங்களுடைய பயணத்தை நோக்கி நீங்க போயிட்டே இருங்க. இதுல எந்த ஒரு வெஞ்சன்ஸும் வச்சுக்காதீங்க. உங்களோட வெஞ்சன்ஸ் எப்படி இருக்கணும்னா, நான் முன்னேறணும், என் குடும்பம் முன்னேறி மற்றவங்களை வந்து உங்களோட துரோகிகளா இருக்கட்டும், உங்களுடைய எதிரிகளா இருக்கட்டும், இது உங்களோட முன்னேற்றத்திலையும் உங்களுடைய குடும்பத்தோடைய முன்னேற்றத்திலையும் தான் அவங்கள நீங்க அடிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதை தவிர்த்து நீங்க அவங்களுடைய அந்த வெஞ்சன்ஸை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டே அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்க கிட்ட நீங்க அந்த கோபதாபத்தை காட்டி பிரச்சனை இழுத்தீங்கன்னா ஸோ அது கண்டிப்பா உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியரா கொடுக்கும். அண்ட் கருப்பசுவாமியும் இதுக்கு வந்து ஒரு நாளும் துணை போக மாட்டாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க என்ன பண்ணணும்னா, வீட்டுல இருக்க பெண்களை ஸோ அவங்களுக்கு நீங்க சரியான மரியாதை கொடுக்கணும். அவங்க கிட்ட நீங்க எந்த பிரச்சனையும் நீங்க வந்து காட்டக்கூடாது. உங்களுக்கு இருக்கிற கோபதாபங்களை அவங்க மேல காட்டக்கூடாது. அவங்கள ஒரு பிரச்சனைக்குரிய நபரா பார்க்கக்கூடாது. அண்ட் நீங்க போகக்கூடிய பாதையில ஏதாவது பிரச்சனை வந்தாலும், உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் நீங்க எதிர்த்து நின்று அவங்களுக்காக போராடணும். இந்த ரெண்டு விஷயங்களும் நீங்க பண்ணீங்கன்னா கருப்பசுவாமி நீங்க எந்த விதமான எவ்வளவு பெரிய காரியங்கள் எடுத்திருந்தாலும், எவ்வளவு பெரிய சிக்கல்கள்ல மாட்டியிருந்தாலும் நிச்சயமா கருப்பசுவாமி உங்களை அதுல இருந்து வெளியே கொண்டு வருவாரு.
உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் நிச்சயமா ஒரு சைட்லேருந்து கிடைக்கும். அண்ட் நீங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட வேண்டாம், எல்லாமே கருப்பசாமி பார்த்துப்பாரு அப்படின்றதுதான் அவரு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பண்ண சுவாமி துணையை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
No.
Hello pile number 3, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன பார்க்கும்போது, நீங்கள் வந்து வாழ்க்கையில ஒரு முன்னுதாரணமா இருக்கணும், நிறைய பேருக்கு ஒரு முன்னோடியா இருக்கணும், முன்னுதாரணமா இருக்கணும். ஸோ அது உங்களுடைய திருமண வாழ்க்கையா கூட இருக்கட்டுமே, உங்களுடைய திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களோட பர்சனல் லைஃபா இருக்கட்டும், இல்லை குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், அது எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணம் வாய்ந்ததா இருக்கணும்ன்றதுதான் உங்களுடைய மிகப்பெரிய ஆசையே. ஸோ அந்த விஷயங்களுக்காக தான் நீங்க கருப்பசுவாமி கிட்ட நீங்க அடிக்கடி முறையிடுறது வேண்டுறது எல்லாமே, சரிங்களா? சில பேருக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கணும், எனக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சி நல்ல ஒரு 4 பேர் பேசுற மாதிரி நான் வந்து என்னோட குடும்பத்தை நான் நடத்தணும் அப்படின்றது கூட உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த ஒரு ஒரு ஆசைகள் இருக்கும். ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்களுக்கு கூட சரி, என் குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறந்ததா இருக்கணும், பெஸ்டா இருக்கணும், எங்களை பார்த்து மற்றவங்க வரக்கூடியவங்க வந்து அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை அமைச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு ஆசைகள் இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் உங்களுக்கு இப்போ மெயின் தேவையே. நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு திருமண பந்தம், நல்ல ஒரு வாழ்க்கை, இதுதான் மெயினா உங்களுக்கு வேணும். ஸோ 4 பேர் இருந்தாலும் அவங்க நம்மளுக்கானவங்களா இருக்கணும், நம்மளுக்கு ஒரு நல்லது செய்யறவங்களா இருக்கணும், அண்ட் நம்மளும் அவங்களுக்கு நல்லது செய்யணும், ஒரு சந்தோஷமா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். இதுதான் உங்களுக்கு தேவையான ஒன்றா இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் மெயின் நிதானம் ரொம்ப அவசியம், பொறுமை ரொம்ப அவசியம். அண்ட் நீங்க சரண்டர் ஆகணும். ஓகே, உங்களுக்கு உள்ள இருக்கிற விருப்பு வெறுப்பு, கோபதாபங்கள், தேவையில்லாத ஒரு நல்லது கெட்டது அந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாத்தையும் நீங்க கருப்பர்கிட்ட சரண்டர் பண்ணணும், கருப்பசுவாமி கிட்ட சரண்டர் பண்ணணும், உங்களை நீங்க சரண்டர் பண்ணணும். அண்ட் நீங்க அப்பதான் பொறுமையா இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு நல்ல குடும்பம் வேணும், நல்ல ஒரு வாழ்க்கை துணை வேணும், நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு வாழ்க்கை நீங்க வாழணும் அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சில விஷயங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும் இல்லையா? சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியிருக்கும், தியாக உணர்வு கண்டிப்பா வேணும். ஏன்னா ஒருத்தவங்க செய்யற நல்லது கெட்டது நம்ம வந்து சகிச்சுக்கிட்டாதான், அது கொஞ்சமாவது அதை சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் நம்ம அப்படி ஒரு ஃபேமிலியை அப்படி ஒரு கம்யூனிட்டியை நம்ம கட்டமைக்க முடியும். ஸோ நீங்கள் எல்லாத்துக்கும் அடமெண்ட்டாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து எதையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு எதுலேயும் பொறுமை இல்லை, எதாக இருந்தாலும் உடனே உடனே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற அந்த லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காலதாமதம் ஆகலாம். ஸோ அதில் நிறைய ஒரு ஃபெயிலியர்ஸும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்போ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னா நீங்கள் அப்போ நிதானம், பொறுமை, விட்டு கொடுத்து போகிறது, சில சாக்ரிஃபைசஸ் இதெல்லாம் பண்ணணும். And surrender to the universe, பிரபஞ்சத்துக்கு நீங்கள் சரண்டர் பண்ணணும். உங்களுடைய எல்லா விதமான ஒட்டுமொத்த உணர்வுகளையும் பிரபஞ்சத்திடம் ஒப்படைக்கணும். அண்ட் கருப்பசாமி கிட்டையும் நீங்கள் உங்களை சரண்டர் பண்ணணும். சரிங்களா? ஸோ நீ பார்த்துக்கோ கருப்பா, நான் என்னால் முடிஞ்ச நல்லது செஞ்சுட்டு இருக்கேன், என்னால் முடிஞ்ச விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன், மேற்கொண்டு வர்றதை நீ பார்த்துக்கோ, நான் எதுவும் அவசரப்பட மாட்டேன் அப்படின்ற அந்த சரண்டர் நிலைமை நீங்கள் வந்தால் மட்டும்தான் ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை ஒரு ஸ்டார் மாதிரி, ஒரு நட்சத்திரம் போல ஜொலிக்கும். நீங்கள் எப்படி பல பேருக்கு முன்னுதாரணமாக வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதற்கான ஒரு சூழலும் அமையும், அதற்கான ஒரு மனிதர்களும் அமைவாங்க, அதற்கான ஒரு குடும்ப சூழலும் அமையும். ஸோ கண்டிப்பாக அப்போ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். இதில் விட வேண்டியது விடணும், ஃபாலோ பண்ண வேண்டியது நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் கருப்பசுவாமி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான கருப்பசுவாமி மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பசுவாமி துணையே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நேயர்களே, இன்னைக்கு வந்து நம்ம கருப்பசுவாமி தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் 3 பைலுக்கும் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் கருப்பசுவாமி துணையே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை வேற ஒரு டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். அண்ட் இல்லை, this is Sara from Sara Tarot. Bye.